நேத்து கான்ஃபரன்ஸ்ல அவ பின்னிட்டான்னு சொல்லி அவளை பாட்டி பாராட்டினாங்கல்ல, அப்ப நம்மளால எதுவுமே பேச முடியல. ஆனா இன்னைக்கு 1 இல்ல 2 இல்ல 50 லட்சம் லாஸ் பண்ணிருக்கா. இது ஒண்ணு போதும் அவளை கிழி கிழின்னு கிழிக்க.
டிடி சொல்றது கரெக்ட். இத வச்சு ஈஸியா அவளை கம்பெனி பொறுப்புல இருந்து தூக்கிடலாம்.
அப்படின்னா அத்தை வரட்டும், பஞ்சாயத்தை கூட்டிட வேண்டியதுதான்.
ஆமா, ஒரு நிமிஷம். கம்பெனில 50 லட்ச ரூபா லாஸ்ன்னு கேள்விப்பட்டேனேமா, உண்மையாமா?
என்ன அத்தை அமைதியாவே இருக்கீங்க? நேத்து உங்க வாயால தானே இவளை பாராட்டி தள்ளுனீங்க. இப்ப இவளால நஷ்டமானத சொல்றதுக்கு எதுக்கு தயங்குறீங்க?
சொல்லுங்கம்மா, இவளால 50 லட்சம் லாஸ் ஆனது உண்மைதானே?
ஆமா சித்தி, ஆனது உண்மைதான். அதுவும் என்னாலதான்.
பவி, நீரு முதல்ல இதை யாரு உன்கிட்ட சொன்னது?
மா, கம்பெனில நானும் நிர்வாகத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தவன் தான். டீலர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாரு. சொன்னது மட்டும் இல்லம்மா, இப்படி பொறுப்பில்லாத ஒருத்திக்கிட்ட பொறுப்பை கொடுத்துருக்கீங்களேன்னு கண்டபடி பேசினார். என்ன பண்றதுன்னு விதியேன்னு வாங்கிக்கிட்டேன்.
ஏன் பாட்டி இப்படி ஒரு தத்திக்காக தான் நீங்க நேத்து அவ்ளோ சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களா?
பாட்டி மட்டுமா பேசுனாங்க, அண்ணாவும் தான் இவளுக்கு சப்போர்ட் பண்ணா. ஓவர் திமிரல் ஆடுனா இதோ இப்படிதான் ஆகும்.
அர்ச்சனா, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணது நீங்க எல்லாரும் அவ பர்த்தை வச்சு தப்பா பேசுனனாலதான். அதையும் இதையும் முடிச்சு போடாத.
எதுவா வேணா இருக்கட்டும் மாம்ஸ், எல்லாரும் அவ சைடுல இருக்காங்கங்கிற திமிர்னால தானே அவ இன்னைக்கு 50 லட்சத்தை லாஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிறா.
டிடி, இது கம்பெனி விஷயம், உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், விடுங்க.
சரிம்மா, அவங்களுக்கு இது தேவையில்லாதது. ஆனா நானும் ஜோதியும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல ஒருத்தங்க தானே, எங்களுக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு மேலையும் இவளை பொறுப்புல வச்சிருக்கணுமாமா? இவளாலதான் லாஸ்ன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் வேற என்னமா உங்களை தடுக்குது? நீங்க பிசினஸ்ல பாச நேசம்லாம் பார்க்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுமா. ஏன்னா சொந்த பையனுக்கே பிசினஸ் வராதுன்னு அவனை வெளியே நிக்க வச்சவங்க தானே நீங்க.
அதே மாதிரி இவளை ஓரம் கட்டிட்டு அந்த பொறுப்பை அர்ஜுன் கிட்ட கொடுங்க.
அத்தை, நீங்க இவள கூடவே வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு வேலைக்காரியா கூட வச்சுக்கோங்க. இந்த கார் கதவை திறந்து விடுறது, காஃபி கொண்டு வந்து தரது, இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் பாத்துக்கட்டும். அதுக்கு நாங்க எந்த ஆட்சேபனையும் சொல்ல மாட்டோம். ஆனா கம்பெனி பொறுப்புல எல்லாம் இனிமே இவ இருக்க கூடாது. அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி இவளுக்கு கிடையவே கிடையாது.
நிறுத்து சரிதா.